மாணவனை அழைத்து சால்வை அணிவித்து பாராட்டிய காவல் டிஎஸ்பி. மதுவிலக்கு அமல்பிரிவு மயிலாடுதுறை மற்றும் சீர்காழி சார்பில் தரங்கம்பாடியில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தரங்கம்பாடியில் உள்ள ரேணுகாதேவி திருமண மண்டபத்தில் மதுவிலக்கு அமல்பிரிவு சார்பில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. மதுவிலக்கு அமல்பிரிவு காவல்துறை கண்காணிப்பாளர் சுந்தரேசன் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மதுவிலக்கு அமல்பிரிவு ஆய்வாளர்கள், பொறையார் காவல் ஆய்வாளர், தரங்கம்பாடி மீனவ பஞ்சாயத்தாரர்கள், மாணவர்கள், சமூக ஆர்வலர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் பொறையார் காவல் ஆய்வாளர் அண்ணாதுரை போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தி பேசும்போது, போதைப்பொருள் பழக்கத்தினால் சினிமா துறையில் ஜாம்பவான்கள் சிலரின் குடும்பங்கள் வீணாகியுள்ளதாக எடுத்துக்காட்டி பேசினார். குறிப்பாக ஷாருக்கான் குடும்பத்தை எடுத்துக்காட்டி பேசியது குறிப்பிடத்தக்கது. பின்னர் காவல் துணை கண்காணிப்பாளர் சுந்தரேசன் சிறப்புரையாற்றும் பொழுது மாணவர்களுக்கு பல கருத்துக்களை எடுத்துரைத்தும் போதை பழக்கத்தினால் ஏற்படும் தீமைகள் குறித்தும் அழிவுகள் குறித்தும் விளக்கி பேசினார். அந்த நேரத்தில் மாணவர் ஒருவரை அழைத்து தான் கேட்ட கேள்விகளுக்கு சிறப்பாக பதிலளித்ததால் அந்த மாணவனை கௌரவிக்கும் வகையில் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் சுந்தரேசன் சால்வை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். அப்பொழுது அனைவரும் நெகிழ்ச்சியுடன் கரகோஷம் எழுப்பினர். தொடர்ந்து போதைப்பொருள் குறித்து தங்களுக்கு உடனுக்குடன் தகவல் தர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு துண்டு பிரச்சுரங்களும் வழங்கப்பட்டது. பின்னர் போதைப் பொருளுக்கு எதிராக உறுதிமொழியும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
போதை பழக்கத்தால் ஏற்படும் தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும்.